ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும், குட் மார்னிங். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி டே ஸ்டார்ட் ஆகிடுச்சு, திங்கக்கிழமை வீடியோ ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ வந்து வேலையெல்லாம் முடிச்சாச்சு. எல்லாம் க்ளீனிங் ஒர்க்கெலாம் முடிச்சுட்டு டீ காஃபிலாம் ரெடி பண்ணி வச்சுட்டு கிளாஸ்லாம் கழுவி வச்சுருக்கேன். ஸோ இப்போ முட்டை வந்து அவிச்சியும் வச்சாச்சு. விஜய் வந்திருக்காப்புல. ஸோ விஜய்க்கு ஒன்று, எனக்கு ஒன்று. டிஃபன் டிஃபன் வந்து எப்பயும் போல் நம்மளுக்கு ஹிரானி குபூஸு, அதுக்கப்புறம் ஜாமு, அதுக்கப்புறம் இது வந்து ஜத்தர்னு சொல்லுவாங்க, அந்த இது எள்ளு போட்டு நம்ம பொடி மாதிரி. ஸோ அந்த பொடி இதுதான் வந்து நிறைய வந்து இவங்க ஓனருங்க எல்லாமே வந்து குவைத்திங்க எல்லாமே இதெல்லாம் தொட்டுக்கிட்டு அதிகமாக சாப்பிடுவாங்க. ஏன்னா இதில் எள்ளுலாம் இருக்கும். எள்ளு சேர்த்துக்கிட்டா அவ்வளோ உடம்புக்கு நல்லதான். ஸோ நீங்களும் சாப்பாட்டில் அதிகமாக வந்து எள்ளு ஐட்டமாக வந்து வாங்கி சாப்பிடுங்க. எள்ளு போட்டு செய்கிற மாதிரி டிஷ் எல்லாம் செய்யுங்க. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து டிஃபன் முடிக்கலாம். டிஃபன் முடிச்சுட்டு அடுத்தது என்ன டியூட்டி அப்படின்றத பார்க்கலாம். நேற்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதலாளி அம்மா வந்து போகல. நாம் எப்பயுமே மத்தியானம் ஒரு டியூட்டி போவோம் இல்லையா, அந்த டியூட்டி வந்து நேற்று போகலை. நேற்று நைட்டு வந்து பதினோரு மணி போல் ஒரு டியூட்டி. நேற்று வீடியோவில் சொல்லியிருப்பேன். நேற்று வந்து ஒரு பதினொன்றரை மணிக்கு போயிட்டு டியூட்டி போயிட்டு நான் வந்து ரிட்டர்ன் வந்துட்டு அதுக்கப்புறம் படுத்தது. எப்பயும் போல் தான் நம்ம ஏஞ்ச டைமுக்கு ஏஞ்சி எல்லா வேலையும் முடிச்சுட்டு இப்போ வந்து மணி வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது ஆக போகுது. நம்ம டிஃபன் முடிச்சிடலாம். டிஃபன் முடிச்சுட்டு வேறு என்ன டியூட்டி வருது அப்படின்றத பார்க்கலாம். அடுத்தது ஸ்டே டியூன். இப்போ வந்து ஃப்ரெஷ்அப் ஆயாச்சு. இப்போ வந்து சாப்பிட வந்தேன். சாப்பாடு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா கிச்சனில் சிக்கன் மஜ்பூஸ் செஞ்சுருக்காரு. அதாவது சிக்கனை வந்து க்ரில் பண்ணிவிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து இது வந்து ஒயிட் ரைஸில் அப்படியே வந்து இந்த கிஸ்மிஸ்ஸு, வெங்காயம் இதெல்லாம் மேலே போட்டு அப்படியே ஒரு கலர்ஃபுல்லான ரைஸ் மாதிரி இருக்கும், அவ்வளோதான். ஸோ இது சிக்கனு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சிக்கன் குழம்பு. இது நேத்தியதா இல்லை இன்னிதா ஃப்ரெஷ்ஷுன்னு தெரியல. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மீன் குழம்பு வச்சுருக்காப்புல, முருங்காய் போட்டு மீன் குழம்பு. ஸோ ஓகே, இப்போ நம்ம வந்து சிக்கன் மஜ்பூஸ் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சோண்டு குழம்பு ஊற்றிக்கலாம். அதோடு வந்து நம்மளுக்கு போதுமானது. ஸோ குழம்பு ஊற்றியாச்சு. ஸோ இங்கே உட்காந்து சாப்பிட்றலாம். ஏன்னா அங்கே வந்து தூங்கிட்டு இருக்காப்புல ட்ரை டிரைவரு. அதனால் நம்ம இங்கே உட்காந்து சாப்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் சாலட் இருக்குது, அது வந்து கடைசியாக சாப்பிட்டுக்கலாம் சாலட். ஓகே, நம்ம வந்து சாப்பிட ஆரம்பிக்கலாம்.
மீன் குழம்பு இருக்கே, ஏன் மீன் குழம்பு சாப்பிடல அப்படின்னா, எனக்கு வந்து குழம்பு மீன் வந்து இங்கே பிடிக்க மாட்டேங்குது. எதனாலன்னா, இது வந்து ஐஸ் மீன் வாங்கிட்டு வந்து ரொம்ப நாளாக ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் வச்சுருப்பாங்க. ஐஸ் மீன் தான் இங்கே எப்பயுமே வாங்குறது இங்கே வீட்டில். அதனால் வந்து வறுக்கிறப்ப மட்டும் மீன் எடுத்து சாப்பிடுவேன். குழம்பு வச்சா வந்து குழம்பு வந்து குழம்பு மட்டும் ஊற்றிப்பேன். ஆனால் குழம்பு மீன் வந்து சாப்பிட பிடிக்க மாட்டேங்குது எனக்கு. ஸோ அதனால் நம்ம சிக்கனே வச்சு சாப்பிட்றலாம். ஸோ சாப்பிட்டுட்டு இன்னும் வந்து முதலாளி அம்மா ஃபோன் வரல, அதனால் டியூட்டி இருக்காதுன்னு நினைக்கிறேன். சாப்பிட்டு வெயிட் பண்ணுவோம், பார்ப்போம். டியூட்டி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ எங்கே டியூட்டி போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, திவானி ஆள் கூப்பிட்டு வர தான் போகிறேன் இஸ்பீலியாவுக்கு. மணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணே முக்கால் ஆயிடுச்சு. இன்னைக்கு தேதி இருபத்தி ஒம்பது, மாத கடைசி. எல்லாம் சேல்ரிக்காக யோசிச்சுட்டு இருப்பீங்க. எங்களுக்கு சேல்ரி போட்டாச்சு. இருபத் இருபதாம் தேதி, ப பத்தொம்போதாம் தேதி இல்லை இருபதாம் தேதி எங்களுக்கு சேல்ரி கொடுப்பாங்க. இங்கே வந்ததுலேருந்தே அந்த தேதி வந்து மாற்றிட்டாரு. இங்கே வந்து ஸ்டார்டிங் எப்பயுமே வந்து இந்த ஒன்றாந்தேதி அஞ்சாந்தேதி ஒரு சில வீட்டில் கொடுப்பாங்க. ஒரு சில வீட்டிலலாம் பார்த்தீங்க அப்படின்னா இருபதாம் தேதி வச்சுப்பாங்க. இருபது இருபத்தஞ்சி அந்த மாதிரி தேதியில் தான் வந்து சேல்ரி போடுவாங்க. எங்களுக்கு வந்து இருபதாம் தேதி சேல்ரி. சேல்ரி போய் எனக்கு பத்து நாள் ஆகிடுச்சு வீட்டுக்கு போய். ஸோ இன்றைக்கி தேதி இருபத்தொம்போதா, திங்கக்கிழமை, எல்லாம் டியூட்டி ஸ்டார்ட் ஆகிருக்கும். இப்போ வந்து நான் வந்து திவானி ஆளை வந்து கூப்பிட போயிட்டேன். இன்றைக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா காற்று அடிக்கிறது தெரியுதுங்களா, லைட்டாக இருக்குது. அப்பப்போ கொஞ்சம் வேகமாக காற்று அடித்து மண் காற்று அடிக்குது, மண் தூசிலாம் பறக்குது அப்பப்போ. சரி, வண்டி வந்து இப்போ தான் ஆன் பண்ணி கொஞ்சம் வார்மப் ஆகிறதுக்காக விட்ருக்கேன். நம்ம வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா லெக்ஸஸ்ஸு, ஜிஎம்சி, ஃபோர்டு, அதுக்கப்புறம் வந்து ஷெவர்லெட், இந்த நாலு கம்பெனி காருங்களும் இருக்குது. ஜிஎம்சி வந்து இந்த பெரிய வண்டி முதலாளி அம்மாவோடது. லெக்ஸஸ் வந்து ஃபைவ் செவன்ட்டி வந்து முதலா முதலாளி யூஸ் பண்ணுறாங்க. லெக்ஸஸில் இப்போ புதுசாக கருப்பு கலர் சிக்ஸ் ஹண்ட்ரட் வந்துச்சு, அது வந்து பையன் யூஸ் பண்ணுறாப்புல. ஃபோர்டு இந்த வண்டி இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்து பத்து தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி மூணு மாடலும் இது, நான் கரெக்டாக பார்க்கல. ஸோ அந்த இயர் நைன்டிஸ் மாடல் வண்டி இது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன் எயிட் இருக்குது, அது வந்து ஷெவர்லெட் ஒன் எயிட் நம்ம நான் ஓட்டி பார்த்துருப்பீங்க இல்லையா, அந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஷெவர்லெட்டோடது. ஸோ ஒரே பிராண்டில் வந்து ரெண்டு வண்டி இருக்குது, அவ்வளோதான். லெக்ஸஸில் ரெண்டு வண்டி இருக்குது, மற்றபடி ஒன்று ஒரு ஒரு பிராண்ட்லேயும் ஒரு ஒரு வண்டி இருக்குது. இன்னும் வண்டி அதிகமாகும் எப்போன்னு பார்த்தீங்க அப்படின்னா பசங்க வந்து இப்போ ஸ்கூல் போயிட்டுருக்காங்க மூணு பேர். அந்த மூணு பேரும் வந்து காலேஜ் போவாங்க போனாங்க அப்படின்னா ஆளுக்கு ஒரு ஒரு வண்டின்னு போயிடும். ஸோ அப்போ வண்டி அதிகமாகும், வண்டி இருக்கிற இடம் வந்து அப்படியே பார்க்கிங் அதிகமாகும் நம்ம இதில். இப்போதைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மகிட்ட அஞ்சு வண்டி இருக்குது. ஸோ இந்த அஞ்சு வண்டி தான் ஓட்டம் ஓடிட்டுருக்கு.
நான் ரெகுலராக யூஸ் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒன் எயிட்டு கொஞ்சம் எடுப்பேன், ஃபோர்டு, அதுக்கப்புறம் வந்து முதலாளி அம்மா டியூட்டி போகிறாங்கன்னா ஜிஎம்சி, இந்த வண்டி தான். எப்பயாவது ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா முதலாளியோட வண்டி எடுப்பேன். அது வந்து ரொம்ப ரேர் தான். ஒரு சில வாட்டி முதலாளி அம்மா வந்து முதலாளி வண்டியில் போகிற வாய்ப்புகளும் இருக்குது. அந்த மாதிரி ஒரு ரெண்டு வாட்டி எடுத்திருக்கேன் நான் அந்த மாதிரி வண்டி. இதுதான் நம்ம வீட்டில் இருக்கிற வண்டியோட டீட்டெயில்ஸு. வண்டி காமிக்கிறது இன்னொரு வாட்டி நான் காமிக்கிறேன், பார்க்கிங்கில் இருக்கிறப்ப நான் உங்களுக்கு காமிக்கிறேன், சரிங்களா? இப்போ வந்து நம்ம கிளம்புவோம். வெயில் எவ்வளோ சூடாக இருக்குது பாருங்க, அனலாக இருக்குது. கொஞ்சம் லைட்டாக தூசியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன், தெரியும். அவ்வளோ சூரியனாக இருக்குது. மணி நாலாக போகுது, கொதிக்குது அப்படியே. எவ்வளோ டிகிரி செல்சியஸ்ன்னு தெரியல. சரி வாங்க போயிட்டு வெயிட் பண்ணுவாப்புல, போய் கூப்பிட்டு வரட்டும், கிளம்பலாம். இன்னும் வந்து ஒரு ஹோல்டர் வாங்கணுங்க, ஹோல்டர் வாங்கணும்னு நினைக்கிறேன். அது நம்ம எதாவது வாங்கி அது சரியில்லாமல் போயிடுமோன்ற ஒரு பயம் இருக்குது. ஒரு நல்ல குவாலிட்டியாக பார்க்குறேன், அது எங்கே போய் எப்படி கேட்டு நல்ல குவாலிட்டியாக பார்த்து வாங்கணுன்றது தெரியல. ஸோ அதை நான் வாங்கி எப்படியாவது இந்த ஃபோல்டரு ஹோல்டர் வாங்கினேன்னா கொஞ்சம் நம்ம ட்ரைவ் பண்ணுற வீடியோலாம் போடலாம். நம்ம வச்சுட்டு அப்படியே பேசிகிட்டே போகலாம். நீங்களும் ரோட் வியூலாம் பார்ப்பீங்க. சரி வாங்க இப்போதைக்கு கிளம்பி இப்போ இருக்கிற இந்த மாதிரி வீடியோ போட்டுட்ருக்கேன். இன்ஷால்லா சீக்கிரமாக வாங்க பார்க்குறேன் நான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து மணி வந்து அஞ்சாகுது. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா தர்பூசணி வந்து ஸ்லைஸ் பண்ணி திவானியாவுக்கு வைக்கணும். அதனால் தர்பூசணியை வந்து ஸ்லைஸ் பண்ண போகிறேன். இந்த தர்பூசணி பாருங்களேன் எவ்வளோ நீட்டுக்காக இருக்குன்ட்டு. இது எந்த நாட்டுதுன்னு தெரியல. சரி வாங்க ஸ்லைஸ் பண்ணிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. ஆக்சுவலாக ஸ்லைஸ் பண்ணி கொடுத்து அனுப்பியாச்சு, எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸஸாக அந்த பீஸ் சைஸ் வராத பீஸ், இது அந்த ஷேப் வராத பீஸு. இது வந்து நாங்கள் சாப்பிட்றதுக்காக எடுத்துக்கிட்டேன். நம்ம வேணும்னா கூட எடுத்து சாப்பிட்லாம், தர்பூசணி இருக்கும், நம்ம வேணும்னா கொஞ்சம் எடுத்து கட் பண்ணி சாப்பிட்லாம். ஆனால் நம்மளுக்கு அவ்வளோ அதிகமாகலாம் தேவைப்படாது. இவ்வளோ இருந்தாலே போதும், இது கொஞ்சம் சாப்பிட்டாலே போதுமானது. வாங்க போய் சாப்பிட்லாம்.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து டியூட்டி கிளம்பிட்டேன். ஆக்சுவலாக மணி இப்போ தான் வந்து அஞ்சாகுது. நாலு ஐம்பதுக்கு நான் வந்து தர்பூசணி கட் பண்ணிட்டு இருந்தேன் போல இருக்குது தர்பூசணியை. அவுட் சைட் டெம்பரேச்சர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாற்பத்தி ஏழு degree Celsius outside temperature. இன்றைக்கி வந்து கொஞ்சம் அனல் அதிகமாகவே தெரியுது. முதலாளி அம்மா வந்து பார்த்திங்கன்னா இக்கியா மாலுக்கு தான் வந்திருக்காங்க. சாரி, இக்கியா ஸ்டோரு அவென்யூ மாலுக்கு வந்திருக்காங்க. இறக்கி விட்டுட்டு இப்போ அவுட் சைட் பார்க்கிங் இருக்குது. அந்த பார்க்கிங்கில் இப்போ இடம் தேடிட்டு இருக்கேன், பார்க்கிங் கிடைக்குமா அப்படின்ட்டு. ஃபுல்லாக வந்து இந்த வெயிலுக்குமே மணி அஞ்சாவது, இந்த வெயிலுக்குமே எல்லாருமே வந்துட்டுருக்காங்க. இந்த ஏரியா ஃபுல்லாக அப்படியே ஃபுல்லாகிடுச்சு பார்க்கிங். சரி நம்மளும் தேடிட்டு நிப்பாட்டிட்டு கண்டினியூ பண்ணுறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மணி வந்து பார்த்திங்க அப்படின்னா எட்டு பத்து ஆயிடுச்சு. ஆக்சுவலாக இப்போ தான் வந்து இப்போ இக்கியாலேருந்து கிளம்புறேன்.
உள்ளார போனவங்க இப்போ தான் வராங்களே. கிட்டத்தட்ட மணி வந்து அஞ்சு அஞ்சரைக்கு போனாங்க உள்ளார. இப்போ எட்டு பத்துக்கு தான் வராங்க. ஸோ இப்போ முடிச்சாச்சு, ஃபோன் பண்ணிட்டாங்க வண்டியை எடுத்துகிட்டு வா அப்படின்ட்டு. அதுதான் இப்போ போயிட்டுருக்கேன். வண்டி எடுத்துகிட்டு பார்க்கிங்லேருந்து அந்த என்ட்ரன்ஸ் அந்த ஸ்ட்ரீட்டாண்ட போயிட்டுருக்கேன். இது வந்து இக்கியாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செவன்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப். அந்த பேனர் பார்த்தீங்களா, செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்து டிஸ்கவுண்ட் போட்டிருக்கான். அதனால் எக்கச்சக்க கூட்டம், எல்லாரும் பொருளை வாங்கிட்டு போயிட்டே இருக்காங்க. அதுக்காக தான் இப்போ அவங்களும் வந்திருக்காங்க, வந்துட்டாங்க. ஸோ நம்ம போயிட்டு அப்படியே பிக்கப் பண்ணிட்டு போகலாம் வீட்டுக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மணி வந்து எட்டே முக்கால் ஆகுது. இப்போ வந்து நம்ம சாப்பாடு எடுத்தாச்சு. மதியானம் எடுத்தது தான். மதியம் சேம் சிக்கன் குழம்பு, மீன் குழம்பு. பாருங்களேன், அடுப்பை ஆன் பண்ணி வச்சுட்டு போயிட்டாப்புல. எவ்வளோதான் இதுன்னு தெரில, ஆளே இல்லை. எட்டரை மணிக்கு வெளில போனாப்புல, மணி ஒம்பது மணிக்கு தான் வருவாப்புல. பள்ளிவாசல் போயிருக்காரு. எட்டு மணிக்கு போனாருன்னு, எட்டரை மணிக்கு போனாருன்னா ஒம்பது மணிக்கு தான் வருவார். அப்படியே அனுப்ப அடுப்பை வந்து ஆனில் வச்சுட்டே போயிட்டாரு. ஏதாவது ஒரு நாளைக்கு வெடிச்சாதான் தெரியும் பிரச்சனை. எப்போ பார் கேஸ் ஆன் பண்ணி விட்டு போயிடுறாரு. அதே மாதிரி தான் சாயங்காலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த திவானியாவுக்கு வந்து சாய் காவா செய்கிறதுக்கு தண்ணி சுட பண்ணுறதுக்கு ப அப்படியே அடுப்பில் வச்சுட்டு அரை மணி நேரம் இவர் வெளியே போயிட்டார். அவன் முடிச்சுட்டு அவன் வர வரைக்கும் அரை மணி நேரமாக தண்ணி கொதிச்சிட்ருக்கு. இப்படி தான் பண்ணுறாரு. ஏதாவது ஒரு பிரச்சனை ஆகிறப்ப தான் இதாகும். சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் போய் சாப்பிட்டுட்டு இன்றைக்கி டியூட்டி எப்படி முடிய போகுதுன்னு தெரியல, பார்க்கலாம். இப்போ வந்து ஜமியாவுக்கு தான் வந்திருக்கேன். ஜமியாவில் வந்து ஒரு சில ஐட்டம்லாம் மெசேஜ் அனுப்பியிருக்காங்க வாட்ஸ்அப்பு. அதை பார்த்துட்டு வாங்கிட்டு போகலாம். வாங்க உள்ளார போயிட்டு என்னென்ன வாங்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ நேற்று வாங்கிட்டு போன பால், இந்த பால் தான் வாங்கிட்டு போனேன். கெஃபீர் அப்படின்ட்டு. கெஃபீர் இந்த பால் வந்து பார்த்திங்கன்னா காஸ்ட்லி, அரை தினார் கிட்ட வரும் தம்மத்தோண்டு பாலே. இது எம்எல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நூறு எம்எல் நூற்றி ஐம்பது எம்எல் வரும்னு நினைக்கிறேன், அவ்வளோதான். இரநூறு எம்எல் இரநூறு எம்எல் பாட்டிலு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரை தினார் கிட்ட வருது. ரேட் வந்து நான் உங்களுக்கு எக்ஸாக்டாக நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் போடுறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ஸ்பெஷலாக வந்து இது வந்து உரிச்ச கேரட்டு. அட ஒரு நிமிஷம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உரிச்ச கேரட் வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பிளாக்பெரி, இது ரேட் வந்து பாருங்கள், வெறும் வந்து இரநூ நூற்றி இருபத்தஞ்சி கிராமு, ஒரு ஒரு தினார் இரநூ முந்நூற்றி எழுபத்தஞ்சி ஃபில்ஸு. அதே மாதிரி இது வந்து அரை கிலோ வருது, நானூற்றி ஐம்பத்தி நாலு கிராம். இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு தினார் எழுநூற்றம்பது ஃபில்ஸு. இதுக்கு வந்து இந்தியா ரேட் வந்து நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் போடுறேன். ஸோ இன்றைக்கி வந்து ஸ்பெஷலாக இதை வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க. ஸ்ட்ராபெரி, பிளாக்பெரி, அதுக்கப்புறம் வந்து கேரட்டு, பால் வாங்கியாச்சு. இப்போ வந்து ப்ரெட் பாக்கெட் வாங்கணும். ப்ரோட்டீன் ப்ரெட்டும் ப்ரோட்டீன் டோஸ்ட்டும் வாங்கணும். வாங்க போய் வாங்கிட்டு வரலாம்.
வாங்கிட்டு வர சொன்னது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ப்ரோட்டீன் டோஸ்ட். ப்ரோட்டீன் டோஸ்ட் இது வந்து இருபத்தி ஆறு டேட்டு வாங்கிட்டு போகணும். டேட்டு பார்த்து வாங்கிட்டு போகணும். இருபத்தி எட்டு, இன்னைக்கு தேதி வந்து இருபத்தொம்போது. ஸோ இதை வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து ப்ரோட்டீன் ப்ரெட்டு. இது வந்து இன்றைக்கி டேட்டு பார்த்து இது ஒன்று கேட்டாங்க, இது ஒன்று வாங்கிப்போம். அவ்வளோதான், திங்ஸ் வாங்கியாச்சு. வாங்க போய் பில் போட்டு வீட்டுக்கு கிளம்பலாம். அவ்வளோதான். டியூட்டி என்னன்னு தெரியல, போய் பார்ப்போம். வேறு ஏதாவது கண்டினியூ பண்ணுற மாதிரி இருக்குமான்ட்டு. வாங்க போய் பில் போட்டு கிளம்பலாம்.